அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுசு சானி இரண்டாம் பாகத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டாம் பாகத்தினுடைய 16ஆம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை நாம் ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் உங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்தலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவர்களையும் நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். 16ஆம் நாள் பாடமான இன்று மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய இன்றைய நாள் பாடத்திலே நாம் மௌசூப் சிஃபத்தை குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். கடந்த ஒரு சில பாடங்களாக மௌசூப் சிஃபத்தினுடைய பாடங்கள் தான் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இன்றைய தினம் ஜம்உ முஅன்னஸ் சாலிம் சிஃபத்தாக எப்பொழுது வரும், அதற்கு மௌசூஃப் எப்படி இருக்க வேண்டும் போன்ற சட்டங்களை சொல்லப்பட்ட பாடத்தினுடைய பயிற்சியை தான் இன்றைய நாள் பாடத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள், கிதாபிற்குள்ளால் செல்லலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ கிதாபினுடைய உதாரணங்களை பார்ப்போம். பயிற்சி அலிஃப். இந்த அலிஃபுடைய பயிற்சியில நாம ஃபில் முஸ்தஷ்ஃபா தபீபாத்துன் பாரிஆத்துன் அப்படிங்கிற உதாரணம் வரைக்கும் கடந்த பாடத்துல பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இனி இந்த ஃபி தேவ்பந்த் அப்படிங்கிற அந்த உதாரணத்திலிருந்து நாம இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தை துவங்குறோம். பாருங்க, ஃபி தேவ்பந்த் மக்தபாத்துன் டேஷ். இந்த கோடிட்ட இடத்துல இந்த ரெண்டு வார்த்தையில எதை பொருத்தணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. நாம் பொதுவா இந்த பயிற்சியில நாம ஒரு விஷயத்தை நாம நினைவு வச்சுக்கிட்டாலே எல்லா பதில்களும் நமக்கு தெளிவாகக்கூடியதா இருக்கும். மௌசூஃப் என்பது ஆக்கிலா கைர ஆக்கிலா, மனிதனை குறிக்கக்கூடியதா மனிதன் அல்லாதவற்றை குறிக்கக்கூடியதா அப்படிங்கிறத நாம பார்க்கணும். மனிதனை குறிக்கக்கூடியதான மௌசூஃபாக இருந்தால் சிஃபத்து பன்மையாக வரும்.
அதுவே மனிதன் அல்லாதவற்றை குறிக்கக்கூடிய மௌசூஃபா இருந்தால் சிஃபத்து ஒருமையாக வரும் என்பதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா இந்த அனைத்து உதாரணங்களுக்கும் நாம சுலபமான முறையில பதிலை நாம கண்டுபிடிச்சிடலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ்ல எது இங்க பதில் என்பதை இந்த ஒரு சட்டத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டா நமக்கு எளிதில் பதியக்கூடியதாக இருக்கும். பாருங்க, ஃபி தேவ்பந்த், தேவ்பந்த் எனும் ஊர், இது ஒரு ஊருடைய பெயர். தேவ்பந்த் எனும் ஊரிலே இருக்கின்றது மக்தபாத்துன் டேஷ் கசீரத்துன் என்பது பொருத்தமா இருக்கும். அதிகமான நூலகங்களாகிறது தேவ்பந்த் எனும் ஊரிலே இருக்கின்றது. ஏய் மக்தபாத்துன் என்பது என்னது? முபத்ததா முஅக்கர் மௌசூஃப். அப்போ இது கைர் ஆக்கில், மனிதன் அல்லாதவற்றை குறிக்கக்கூடிய ஒண்ணு. ஏன்னா நூலகம் என்பது மனிதன் அல்ல. அப்ப கசீராத்துன் என்பதை விட கசீரத்துன் என்பது பொருத்தமானதாக இருக்கும். அடுத்த உதாரணம் பாருங்க. ஹாதிஹி சாஆத்துன் சமீனத்துன் என்பது பொருத்தமா இருக்கும். இதுவாகிறது சாஆத்துன் கடிகாரங்களாக இருக்கின்றது. கடிகாரங்கள், சாஅத்துக்கு பன்மைதான் சாஆத்து. அப்ப கடிகாரங்கள். அப்போ இது மனிதன் அல்ல. அப்போ சமீனாத்துன் என்பதை விட சமீனத்துன் தான் இங்க பொருத்தம். ஏன்? இது மனிதன் அல்லாதவற்றை குறிக்கக்கூடிய ஒரு பன்மை. அப்ப சாஆத்துன் சமீனத்துன், சமீனத்துன்னா விலை உயர்ந்த, விலை உயர்ந்த கடிகாரங்களாக இருக்கின்றது என்பது பொருத்தமானதாக இருக்கும். அடுத்த உதாரணம் பாருங்க. அஹுன்ன, இங்க ஒரு ஷத்து போட்டிருந்தா நமக்கு தெளிவாக கூடியதா இருந்திருக்கும். நம்ம குழம்ப வேண்டாம். அஹுன்ன, ஹுன்ன லமீர், அந்த பெண்கள். தாஇயாத்துன் டேஷ் லில் இஸ்லாமி. அப்போ தாஇயாத்துன்னு அழைப்பாளர்கள், லில் இஸ்லாமி. அப்ப இந்த கோடிட்ட இடத்துல எதை பொருத்தலாம்? முஹ்லிசத்துன் என்பது பொருந்துமா அல்லது முஹ்லிசாத்துன் என்பது பொருந்துமா அப்படின்னு கேட்டா முஹ்லி சாத்துன் என்பதுதான் பொருந்து. காரணம் என்ன? தாஇயாத்துன் அழைப்பாளர்கள் என்பது மனிதர்களை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ இங்க பன்மையாக சொல்றதுதான் பொருத்தம். அப்ப என்ன அர்த்தம் வரும்? அஹுன்ன அந்த பெண்களாகிறவர்கள், தாஇயாத்துன் முஹ்லிசாத்துல் லில் இஸ்லாமி, இஸ்லாத்திற்கு உரிய உள தூய்மை உள்ள அழைப்பாளர்களாக இருக்கின்றார்களா என்பதுதான் பொருள். அப்ப இங்க முஹ்லிசாத்துன் என்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும். அடுத்து பாருங்க, ஹல் ஹாதிஹி இதுவாகிறது, மகாலாத்துன் டேஷ். அப்ப என்ன அர்த்தம், என்ன பொருந்தும்? மகாலாத்துன்னா கட்டுரைகள்னு அர்த்தம். அப்போ ஹல் ஹாதிஹி இவைகள் மகாலாத்துன் டேஷ் அரபியத்துன் என்னும் வார்த்தை பொருத்தமா இருக்கும். அரபு மொழியை சார்ந்த கட்டுரைகளாக இருக்கின்றதா? ஏன் மக்காலாத்துன் என்பது மனிதர்களை குறிக்கக்கூடிய வார்த்தை அல்ல, அது மனிதர் அல்லாதவற்றை குறிக்கக்கூடியது. அப்ப நமக்கு அரபியத்துன் தான் பொருத்தமானதாக இருக்கும். இவைகளாகிறது அரபு மொழியை சார்ந்த கட்டுரைகளாக இருக்கின்றதா? இப்போ அடுத்த உதாரணம் இதுல பாருங்க. ஃபில் மதீனதி முஸ்தஷ்ஃபயாத்துன் டேஷ். அந்த நகரத்திலே இருக்கின்றது முஸ்தஷ்ஃபயாத்துன் மருத்துவமனைகளாகிறது. அப்ப கபீரத்துன் பெரிய மருத்துவமனைகளாகிறது அந்த நகரத்திலே இருக்கின்றது என்பது அர்த்தம். அப்ப கபீரத்துன் தான் இங்க பொருந்தும். காரணம் என்ன நமக்கு தெரியும், முஸ்தஷ்ஃபயாத்துன் என்ற அந்த முபுத்ததா முஅஹர் மௌசூஃப் அது கைர் ஆக்கில், அதாவது மனிதர்கள் அல்லாதவற்றை குறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. அப்போ நாம ஒருமையான ஒரு சிஃபத்து கொடுக்கிறது தான் பொருத்தம், கபீரத்துன். இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. தாலிபாத்துல் ஜாமிஅதி முஃமினாத்துன் டேஷ். அப்ப தாலிபாத்துல் ஜாமிஅதி, ஜாமிஆவினுடைய, ஜாமிஆனா பல்கலைக்கழகம், யூனிவர்சிட்டின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான். குல்லியத் அப்படின்னா காலேஜ், கல்லூரி. அல் ஜாமிஅத் அப்படின்னா யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகம். அப்ப பல்கலைக்கழக மாணவிகளாகிறவர்கள் முஃமினாத்துன் முஃமின்களாக இருக்கின்றார்கள். எப்படிப்பட்ட முஃமின்கள்? முஹத்தபத்துன் என்பது வருமா, முஹத்தபாத்துன் வருமா? அப்போ முஃமினாத்துன் என்ற இந்த ஹபரு மௌசூஃபு மனிதர்களை குறிக்கக்கூடிய ஆக்கிலான வார்த்தையா இருக்குது. அப்ப நாம் பன்மையாக தான் கொடுக்கணும். முஹத்தபாத்துன். முஹத்தபாத்துன் எனது ஒழுங்குபடுத்தப்பட்ட அல்லது ஒழுக்கம் கற்பிக்கப்பட்ட என்றெல்லாம் அர்த்தம் வைக்கலாம். அப்போ ஒழுங்குபடுத்தப்பட்ட முஃமின்களாக இருக்கின்றார்கள். பல்கலைக்கழக மாணவிகளாகிறவர்கள் ஒழுங்குபடுத்தப்பட்ட முஃமினத்தான பெண்களாக இருக்கின்றார்கள். இப்போ முஹத்தபாத்துன் தான் பொருத்தம். அடுத்த உதாரணம் பாருங்க. புஷ்ரா வ சுஆது வ நபீலத்து. புஷ்ரா, சுஆது, நபீலா போன்ற அந்த மூன்று பெண்களாகிறவர்கள் திஃப்லாத்துன் ஜமீலாத்துன் என்பதுதான் பொருத்தம். ஏன் திஃப்லாத்துன் எனது பெண் குழந்தைகளாக இருக்கின்றார்கள். இந்த மூன்று பெண்களும் திஃப்லாத்துன் பெண் குழந்தைகளாக இருக்கின்றார்கள். ஜமீலாத்துன், ஜமீலாத்துன் எனது அழகிய, அழகான பெண் குழந்தைகளாக இருக்கின்றார்கள். ஏன் ஜமீலாத்துன் கொடுத்தோம், ஜமீலத்துன் ஏன் கொடுக்கல? ஏன்னா திஃப்லாத்துன் என்பது மனிதர்களை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்ப அதற்கு நாம பன்மையாக எனது சிஃபத்து கொடுக்கிறது தான் பொருத்தம். அப்ப ஜமீலாத்துன் தான் இங்க பொருத்தமானதாக இருக்கும். இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. ஹல் உலாஇக ஹாதிமாத்துன் டேஷ், அவர்களாகிறவர்கள் ஹாதிமாத்துன் சேவை செய்யக்கூடிய பெண்கள். ஹாதிமத்துன் எனது சேவை செய்யக்கூடிய பெண், அதுக்கு பன்மை தான் ஹாதிமாத்துன். அவர்களாகிறவர்கள் சேவை செய்யக்கூடிய பெண்களாக இருக்கின்றார்கள். அப்ப ஹாதிமாத்துங்கிற அந்த ஹபரினுடைய சிஃபத் இங்க தேவை. அதுக்கு நஷீதத்துன் பொருத்தமா நஷீதாத்துன் பொருத்தமா? நஷீதாத்துன் தான் பொருத்தம். என்ன, ஹாதிமாத்துன் என்பது ஆக்கிலை குறிக்கக்கூடிய, அதாவது மனிதர்களை குறிக்கக்கூடிய வார்த்தையா இருக்குது, சேவை செய்யக்கூடிய பெண்கள். அப்போ பன்மையாக நாம சிஃபத்து கொடுக்கிறது தான் பொருத்தம். அப்போ நஷீதாத்துன் எனது சுறுசுறுப்பான. அப்போ உலாயிக்க அவர்களாகிறவர்கள் ஹாதிமாத்துன் நஷீதாத்துன் சுறுசுறுப்பான சேவை செய்யக்கூடிய பெண்களாக இருக்கின்றார்களா என்பது இந்த உதாரணத்துடைய பொருள். அப்ப இங்க நஷீதாத்துன் தான் பொருத்தமா இருக்கும். இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. லக்கி உனக்கு இருக்கின்றது. லக்கினா முஅன்னஸை குறிக்கக்கூடியதான, முஅன்னஸ் ஹிதாபை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் அந்த கீ என்பது. லக்கனா முஅன்னஸ் முதக்கரை குறிக்கக்கூடியது ஆணுக்கு. லக்கி என்பது முஅன்னஸ் பெண்ணை குறிக்கக்கூடியது. அப்ப லக்கி உனக்கு இருக்கின்றது. ஸ்வதீகாத்துன் தோழிகள். ஸ்வதீகாத்துன் எனது தோழிகள். எப்படிப்பட்ட தோழிகள்? வஃபியத்துன் பொருத்தமா வஃபியாத்துன் பொருத்தமா அப்படின்னு கேட்டா வஃபியாத்துன் தான் பொருத்தமானதாக இருக்கும். ஏன்? ஸ்வதீகாத்துன் என்பது தோழிகள் என்பது மனிதர்களை குறிக்கக்கூடிய வார்த்தை, ஆக்கிலை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்ப இதற்கு சிஃபத்து பன்மையாக தான் வரணும். வஃபியாத்துன், வஃபியாத்துன் என்னது? நேர்மையான என்ற அர்த்தம். வஃபியத்துன் அது ஒருமை, வஃபியாத்துன் எனது நேர்மையான தோழிகளாகிறவர்கள் உனக்கு இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்க பொருத்தமானதாக இருக்கும். அடுத்த கடைசியான வரக்கூடிய உதாரணம் என்னது பாருங்க. ஃபில் பிலாதில் அரபியதி, அரபு ஊர்களிலே. அப்ப அரபு நாடுகளிலே இருக்கின்றது எனது மத்தாராத்துன் விமான நிலையங்கள். மத்தாராத்துன் எனது விமான நிலையங்கள்.
எப்படிப்பட்ட விமான நிலையங்கள்? ஃபரீதாத்துன் வருமா, ஃபரீதத்துன் வருமா? ஃபரீதத்துன் தான் வரும். என்ன காரணம்? ஏன்னா மத்தாராத் என்ற விமான நிலையங்கள் என்பது மனிதர்களை குறிக்கும் வார்த்தை அல்ல, அது கைராக்கில் மனிதன் அல்லாதவர்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்ப அப்படிப்பட்ட பன்மைக்கு ஒருமையான சிஃபத்து தான் பொருத்தமானதாக இருக்கும். அப்போ ஃபரீதத்துன் எனது தனித்துவம் மிக்க, பிரத்யேகமான, தனிப்பட்ட என்றெல்லாம் அர்த்தம் கொடுக்கலாம். அப்ப தனித்துவமான விமான நிலையங்களாகிறது அரபு பிரதேசங்களில், அரபு நாடுகளிலே இருக்கின்றது என்பது இங்க பொருத்தமானதாக இருக்கும். இப்போ அலிஃபினுடைய பயிற்சி அல்ஹம்துலில்லாஹ் முடிவு பெற்றுவிட்டது. இனி அதை தொடர்ந்து நாம பாவுடைய பயிற்சியான இந்த கேள்விகளுக்கு உண்டான பதிலை பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க அடுத்த பயிற்சியை பார்ப்போம். நாம இந்த பாவுடைய பயிற்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பாவுடைய பயிற்சியில ஒரு 14 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. பாடத்திற்கு உள்ளிருந்தும் ஒரு சில கேள்விகள் பாடத்திற்கு வெளியிலிருந்தும் வரும். பாடத்துடைய வார்த்தைகள் எல்லாமலும் வரும். அப்படி அந்த 14 கேள்விகளுக்கும் நாம இங்க பதிலை நாம தொகுத்து வச்சிருக்கிறோம். இந்த 14 கேள்விகளுக்குண்டான பதிலையும் ஒரு முறை நாம பார்த்துக்கிட்டோம்னா அந்த பயிற்சிகளுக்குள்ளால் போகும்போது நமக்கு எளிதில் அந்த கேள்விகளுக்கு பதில் புலப்படக்கூடியதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹு தஆலா. வாங்க இப்போ பார்ப்போம். முதலாவது கேள்வி, மா ஹாதா அப்படின்னு வந்திருக்கு. மா ஹாதா அப்படிங்கிற கேள்வி இங்க எழுத்து பிழை. இங்க ஒரு கேள்விக்குறி வரணும், அது பிரச்சனை இல்லை. மா ஹாதிஹி தான் வரணும். என்ன அப்படின்னா இங்க ஹாதாவை பற்றி பாடங்கள்ல எங்கேயுமே நமக்கு வார்த்தைகள் வரல. எடுத்த உடனேயே நமக்கு ஹாதிஹி மதுரசத்துன்னு தான் தொடங்குறாங்க. முதக்கராக ஒரு வார்த்தை இங்க வரல. அப்ப இங்க கேள்வி கேட்கப்பட்டதுல ஒரு பிரிண்டிங் மிஸ்டேக்கா இருக்கலாம். அப்ப மா ஹாதிஹி என்பதுதான் சரியான கேள்வியா இருக்கும். இதை நம்ம மாத்திக்கணும். நம்ம இதுவாகிறது என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. இது ஏன் நம்ம இது என்ன அப்படின்னு சொல்லாம ஏன் இதுவாகிறது என்ன அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம்னா அதற்கு அடுத்த பாடத்தில் நமக்கு விளக்கம் கிடைக்கும். ஏன்னா அடுத்த பாடங்கள் இஸ்திஃபஹாமை பற்றி வரும் இன்ஷா அல்லாஹ். 9வது பாடம் இஸ்திஃபஹாமை பற்றி வரும். அப்போ இந்த இஸ்திஃபஹாமுக்கு நாம தர்கீப் சொல்லுவோம். அப்பதான் நமக்கு தெரியும் ஏன் நம்ம இங்க மா ஹாதிஹி அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு இதுவாகிறது என்னவாக இருக்கிறது என்று நாம அர்த்தம் கொடுக்கிறோம்னு நமக்கு தெரியும். தர்கீப் ரீதியா நாம அர்த்தம் கொடுக்கிறோம். அதை நம்ம தர்கீப் வைக்கும் பொழுது தெரியும் இன்ஷா அல்லாஹ். அப்ப முதல் கேள்வி நாம பார்ப்போவாங்க. என்னது? மா ஹாதிஹி, ஹாதா மாத்திக்கணும், ஹாதிஹி தான் வரும். இதுவாகிறது என்னவாக இருக்கின்றது, இது என்னன்னு கேள்வி.
நம் பாடத்திலேயே பதில் மேல பார்த்தோம். ஹாதிஹி மதுரசத்துன் கபீரத்துன் லில் பனாதி, இதுவாகிறது சிறுமிகளுக்கு உரிய பெரிய மதரசாவாக இருக்கின்றது, பாடசாலையாக இருக்கின்றது என்பதுதான் இந்த முதல் கேள்விக்குண்டான பதில். முதல் கேள்வி என்றல்ல, இதுல எத்தனை கேள்வி கேட்டாலும் நம்ம அதற்குண்டான பதிலை இந்த பாடத்துல நம்மளால பார்க்க முடியும். இதுதான் முதல் கேள்விக்குண்டான பதில். இந்த பாடத்தினுடைய வரிகள்ல இருந்தா அந்த ஒட்டுமொத்த கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. அதுல முதல் கேள்வி முடிஞ்சது. இப்ப அடுத்த கேள்வி, இரண்டாவது கேள்வி என்ன? மன்ஃபில் மதுரசதி, அந்த மதரசாவிலே யார் இருக்கின்றார்கள்? எந்த மதரசா? சிறுமிகளுக்குரிய பெரிய மதரசான்னு சொல்லப்பட்டதே, அந்த மதரசாவிலே யார் இருக்கின்றார்கள் அப்படின்னு கேள்வி. அதற்கு பதில் என்ன? ஃபீஹா தில்மீதாத்துன் முஜ்தஹிதாத்துன் வ முதர்ரிசாத்துன் ஃபாலிலாத்துன் வ முவல்லஃபாத்துன் தொய்யிபாத்துன் வ ஹாதிமாத்துன் நதீஃபாத்துன் போன்ற ஒரு பெரிய ஒரு ஜும்லா தான் இதற்கு பதில். அந்த மதரசால யார் இருக்கிறார்? ஃபீஹா, அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள். தில்மீதாத்துன் முஜ்தஹிதாத்துன், முயற்சி செய்யக்கூடிய மாணவிகளும், வ முதர்ரிசாத்துன் ஃபாலிலாத்துன், சிறந்த ஆசிரியைகளும், வ முவல்லஃபாத்துன் தொய்யிபாத்துன், நல்ல பணியாளர்களும், வ ஹாதிமாத்துன் நதீஃபாத்துன், சுத்தமான சேவை செய்யக்கூடிய பெண்களும் அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது இந்த இரண்டாவது கேள்விக்குண்டான பதில். இந்த இரண்டாவது கேள்விக்குண்டான பதிலும் பாடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எடுத்து பார்த்தால் நமக்கு தெரியக்கூடியதா இருக்கும். அடுத்து மூன்றாவது கேள்வி, ஹல்ஃபில் மதுரசதி, மதரசாவிலே இருக்கின்றார்களா, முதர்ரிசாத்துன் கைரு ஃபாலிலாத்தின், சிறந்தவர்கள் அல்லாத ஆசிரியைகள் மதரசாவிலே இருக்கின்றார்களா அப்படின்னு கேள்வி. அதற்கு நாம் என்ன பதில் கொடுக்கலாம்? லா, இல்லை, ஃபில் மதுரசதி, மதரசாவிலே இருக்கின்றார்கள், முதர்ரிசாத்துன் ஃபாலிலாத்துன், சிறந்த ஆசிரியைகள் இருக்கின்றார்கள். கைரு ஃபாலிலத்தான சிறந்தவர்கள் அல்லாத, அதாவது மோசமான ஆசிரியைகள் யாரும் இல்லை, எல்லோருமே சிறந்த ஆசிரியைகள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு நாம் அந்த பாடத்திற்கு உள்ளிருந்தே பதில் கொடுக்கணும். இப்ப அடுத்து நான்காவது கேள்வி என்னது? ஹல்ஃபில் மதுரசதி முவல்லஃபாத்துன் தொய்யிபாத்துன், மதரசாவிலே இருக்கின்றார்களா யாரு? முவல்லஃபாத்துன் தொய்யிபாத்துன், நல்ல பணியாளர்களாகிறவர்கள் மதரசாவிலே இருக்கின்றார்களா, அந்த மதரசாவிலே இருக்கின்றார்களா கேள்வி. அதற்கு நம் பாடத்துக்கு உள்ளிருந்து பதில் எப்படி கொடுக்கணும்? நஅம், ஆம்.
ஃபில் மதுரசதி அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள். முவல்லஃபாத்துன் தொய்யிபாத்துன் நல்ல பணியாளர்களாகிறவர்கள் அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள். அடுத்து ஐந்தாவது கேள்வி, அஃபில் மதுரசதி ஹாதிமாத்துன் கைரு நதீஃபாத்தின். அஃபில் மதுரசதி மதரசாவிலே இருக்கின்றார்களா, ஹாதிமாத்துன் கைரு நதீஃபாத்தின் சுத்தமானவர்கள் அல்லாத வேலைக்கார பெண்கள் அந்த மதரசாவிலே இருக்கின்றார்களா? அப்போ சுத்தமான இல்லாத பெண்கள் அங்க வேலைக்கு இருக்கிறாங்களாங்கிறது கேள்வி. அப்ப நாம பாடத்திற்கு உள்ளிருந்து பதில் எப்படி கொடுக்கணும்? லா இல்லை. ஃபில் மதுரசத்தி அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள், ஹாதிமாத்துன் நதீஃபாத்துன் சுத்தமான வேலைக்கார பெண்களாகிறவர்கள் அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள். அப்படிதான் அந்த நாம இந்த கேள்விக்கு பதில் கொடுக்கணும் பாடத்திற்கு உள்ளிருந்து. இப்போ அடுத்து ஆறாவது கேள்வி என்ன? லி ஐயி ஷைஇன் எந்த வஸ்துவிற்காக, எந்த ஒரு காரியத்திற்காக, உர்ஃபத்துன் நதீஃபத்துன் ஃபில் மத்ரஸதி மதரசாவிலே சுத்தமான அறையாகிறது எந்த காரியத்திற்காக வேண்டி உள்ளது? அப்ப அந்த சுத்தமான ஒரு அறை மதரசால இருக்குது, எதற்காக அந்த அறை வைக்கப்பட்டது அப்படின்னு கேள்வி. பதில் என்ன? அல் குர்ஃபத்துன் நதீஃபத்து ஃபில் மத்ரஸதி அந்த மதரசாவில் உள்ள அந்த சுத்தமான அறையாகிறது லில் இயாதத்தி திப்பியதி மருத்துவ ரீதியான கிளினிக்கிற்காக, கிளினிக் மருத்துவ ரீதியான கிளினிக்கிற்காக வேண்டி இருக்கிறது என்பதுதான் பதில். அடுத்து ஏழாவது என்ன கேள்வி? மாஃபில் குர்ஃபதி அன் நதீஃபதி அந்த சுத்தமான அறையிலே என்ன இருக்கின்றது, அந்த சுத்தமான அறையில என்ன இருக்குது அப்படின்னு கேள்வி. அப்ப பாடத்திற்கு உள்ளிருந்து பதில் எப்படி கொடுக்கணும்? ஃபில் குர்ஃபத்தின் நதீஃபதி அந்த சுத்தமான அறையிலே இருக்கின்றது அதவாத்துன் திப்பியத்துன் மருத்துவ ரீதியான உபகரணங்களும், வ அதவாத்துன் ஜிராஹியத்துன் அறுவை சிகிச்சைக்கு உரிய உபகரணங்களும் அந்த சுத்தமான அறையிலே இருக்கின்றது என்பதுதான் இந்த கேள்விக்குண்டான பதில். அடுத்து கேள்வி எனது எட்டாவது கேள்வி என்னது? ஹல்ஃபில் குர்ஃபதி அந்த அறையிலே, அதாவது அந்த சுத்தமான அறையிலே இருக்கின்றதா சுருருன் அதீதத்துன் பல கட்டில்களாகிறது இருக்கின்றதா? அதாவது ஒரு கிளினிக் அப்படின்னு வரும் பொழுது நோயாளிகள் பேஷண்ட்ஸ் தங்குவதற்கு பெட்டு வேணும், அததான் அந்த கட்டில்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த சுத்தமான அறையிலே பல கட்டில்களாகிறது இருக்கின்றதா அப்படிங்கிறது கேள்வி.
அதற்கு நம் பாடத்திற்கு உள்ளிருந்து பதில் எப்படி கொடுக்கணும்? நஅம், ஆம், ஃபில் குர்ஃபதி அந்த அறையிலே இருக்கின்றது, சுருருன் அதீதத்துன் பல கட்டில்களாகிறது அந்த அறையிலே இருக்கின்றது. அப்படிதான் நாம பதில் கொடுக்கணும். இப்ப அடுத்து 9வது கேள்வி பாருங்க. ஹல் ஃபீஹா தொபீபாத்துன் பாரிஆத்துன். ஹல் ஃபீஹா அந்த அறையிலே, இந்த ஃபீஹாவோட எல்லாமே அந்த அறையை பார்த்துருக்கு, அந்த அறையிலே இருக்கின்றார்களா, தொபீபாத்துன் பாரிஆத்துன் திறமையான மருத்துவ பெண்களாகிறவர்கள் அந்த அறையிலே இருக்கின்றார்களா அப்படிங்கிறது கேள்வி. அதற்குண்டான பதில் என்ன? நஅம், ஆம், ஃபீஹா அந்த அறையிலே, சுத்தமான அந்த அறையிலே இருக்கின்றார்கள், தொபீபாத்துன் பாரிஆத்துன் திறமையான மருத்துவ பெண்களாகிறவர்கள் இருக்கின்றார்கள். அடுத்து 10வது கேள்வி என்னது? வஹல் ஃபில் குர்ஃபதி முமர்ரிலாத்துன் அந்த அறையிலே, அந்த சுத்தமான அறையிலே இருக்கின்றார்களா, முமர்ரிலாத்துன் செவிலியர்களாகிறவர்கள் இருக்கின்றார்களா கேள்வி. நம்ம பாடத்துக்குள் வந்து பதில் எப்படி கொடுக்கணும்? நஅம், ஆம், ஃபில் குர்ஃபத்தி அந்த சுத்தமான அறையிலே இருக்கின்றார்கள், முமர்ரிலாத்துன் செவிலியர்களாகிறவர்கள் இருக்கின்றார்கள். அடுத்து 11வது கேள்வி. கைஃபல் முமர்ரிலாத்து அந்த செவிலியர்களாகிறவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், அவங்க எப்படிப்பட்டவங்க, அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் கேள்வி. இப்ப நம்ம பாடத்திற்கு உள்ளிருந்து கொடுக்கப்பட வேண்டிய பதில் என்னது? அல் முமர்ரிலாத்து ஹபீராத்துன் அந்த செவிலியர்களாகிறவர்கள் ஹபீராத்துன் திறமையானவர்களாக இருக்கின்றார்கள். அடுத்து 12வது கேள்வி. அஃபில் குர்ஃபத்தி தஸ்ஹீலாத்துன் கைரு காமிலத்தின் லில் இலாஜி. அஃபில் குர்ஃபத்தி அந்த அறையிலே இருக்கின்றதா, தஸ்ஹீலாத்துன் வசதிகள், கைரு காமிலத்தின் லில் இலாஜி சிகிச்சைக்கு பரிபூர்ணமாகாத வசதிகளாகிறது அந்த அறையிலே இருக்கின்றதா என்பது கேள்வி. அப்ப சிகிச்சைக்கு பரிபூர்ணமாகாத வசதிகள் மட்டும்தான் அங்க இருக்கிறதா, வசதியா பரிபூர்ணமான வசதிகள் ஒன்றும் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. பதில் என்ன? பாடத்திற்குள்ளிருந்து நம்ம பதில் கொடுக்கணும். நஅம் உண்டு, நஅம் ஆம், ஃபில் குர்ஃபத்தி அந்த அறையிலே இருக்கின்றது, சுத்தமான அறையிலே இருக்கின்றது, தஸ்ஹீலாத்துன் காமிலத்துன் லில் இலாஜி சிகிச்சைக்கு பரிபூரணமான அனைத்து வசதிகளும் அந்த அறையிலே இருக்கின்றது அப்படின்னு தான் நாம பதில் கொடுக்கணும். அடுத்து 13வது கேள்வி என்னது? அஃபில் மதுரசதி மக்தபாத்துன் ஆமிரத்தும் பில் குத்துபி அந்த மதரசாவிலே இருக்கின்றதா, மக்தபாத்துன் ஆமிரத்தும் பில் குத்துபி புத்தகங்களை கொண்டு நிரம்பிய நூலகங்களாகிறது அந்த மதரசாவிலே இருக்கின்றதா கேள்வி. நாம் பதில் எப்படி கொடுக்கணும்? நஅம் ஆம், ஃபில் மத்ரஸதி மதரசாவிலே இருக்கின்றது, என்னது? மக்தபாத்துன் ஆமிரத்தும் பில் குத்துபி, புத்தகங்களை கொண்டு நிரம்பியதான நூலகங்களாகிறது அந்த மதரசாவிலே இருக்கின்றது. அடுத்து இறுதியான கேள்வி 14வது கேள்வி என்ன? மன்ஃபில் மக்தபாத்தி, அந்த நூலகங்களிலே யார் இருக்கின்றார்கள்? நூலகத்துல யார் இருக்கிறார்கள்னு பாடத்துல சொல்லப்பட்டுச்சு, நம்ம அதை பார்க்கணும். என்னது யாரு? ஃபில் மக்தபாத்தி, அந்த நூலகங்களிலே இருக்கின்றார்கள். ஆமிலாத்துன் ஹலீகாத்துன், குணநலம் உள்ள வேலைக்கார பெண்களும், வ காத்திபாத்துன் நஷீதாத்துன், சுறுசுறுப்பான எழுத்தாள பெண்களும், வ முவஸ்ஸஆத்துன் கரீமாத்துன், சங்கையான விநியோகஸ்தர்களான பெண்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு நாம கிதாபுல பதிலாக சொல்லப்பட்டது. அதுதான் இந்த கேள்விக்குண்டான பதில். இப்படி இரண்டாம் பயிற்சியான பாவுடைய பயிற்சியும் அல்ஹம்துலில்லாஹ் நிறைவேற்று விட்டது. இதனை தொடர்ந்து இந்த பாடத்துல ஜீம் பின்வரக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு அரபியில தர்ஜுமா செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்படியே நம்முடைய அத்தர்சு சாமினு 8வது பாடம் நிறைவு பெறுது இன்ஷா அல்லாஹ். அதை தொடர்ந்து 9வது பாடம் அத்தர்சு தாசிஉ, அது இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல நாம பார்ப்போம். அந்த பாடத்துல இஸ்திஃபஹாமுகளை குறித்த ஒரு பாடம், எப்படி கேள்விகளை அமைக்கணும் அப்படிங்கிறத குறித்ததான ஒரு பாடம் அமையிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை படிக்க விளங்க நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இதுவரை இந்த 8வது 7வது பாடத்தில் சொல்லப்பட்ட மௌசூப் சிஃபத்தினுடைய பாடத்தில் சொல்லப்பட்ட கேள்விகளையும் விஷயங்களையும், அதே போன்று ஒரு ஆசிரியராக நான் தனிப்பட்ட முறையில் சொன்ன விஷயங்களையும் நாம் ஒரு தடவை எடுத்து நன்றாக பார்க்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.